மயிலாடுதுறையில் தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கைதை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபட்ட மாவட்ட தலைவர் உள்ளிட்ட அக்கட்சியினர் பதினைந்துக்கும் மேற்பட்டோர் கைது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமையை கண்டித்து தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தன் கைப்பட எழுதிய கடிதத்தை தடையை மீறி விநியோகம் செய்ததால் கைது செய்யப்பட்ட தமிழக வெற்றிக் கழக பெண் நிர்வாகிகளை சந்திக்க சென்ற அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தை போலீசார் தி நகரில் வைத்து கைது செய்தனர். பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தை கைது செய்ததை கண்டித்து மயிலாடுதுறை பழைய பேருந்து நிலையம் அருகே மயிலாடுதுறை மாவட்ட தலைவர் குட்டி கோபி தலைமையில் அக்கட்சியினர் பதினைந்து பேர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்றபோது போலீசார் தடுத்ததால் சாலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து மயிலாடுதுறை காவல் ஆய்வாளர் சிவக்குமார் தலைமையிலான போலீசார் போராட்டக்காரர்களை வலுக்கட்டாயமாக இழுத்து கைது செய்து தனியார் பேருந்தில் ஏற்றி சென்று தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர்.